வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. பொது அவசரகால நிலைமையை கருத்தில் கொண்டு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த அவசரகால நிலையை மேலும் நீடித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதியின் செயலாளரினால் குறித்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் பொது அவசரகால நிலைமையை கருத்தில் கொண்டு பொது பாதுகாப்பு, நாட்டின் இயல்பு நிலையை பாதுகாத்தல் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான வழங்கல்கள் மற்றும் சேவைகளை பேணுவதற்காக இந்த அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் 2 சமூக பிறழ்வான விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்டன. இதன்போது 6 பெண்களும் 2 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டனர். கச்சேரியடி மற்றும் ஈச்சமோட்டை பகுதியிலிருந்த சமூக பிறழ்வான விடுதிகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் சுற்றி வளைத்த சந்தர்ப்பத்தில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி நிதியம் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் 56 பேருக்கு சட்டத்திற்கு புறம்பாக 130 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மருத்துவ உதவியாக வழங்கியுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இவ்வாறு மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிதி உதவி கொடுப்பனவுகள் கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காக சட்டத்தின் விதிகளுக்கு புறம்பாக சுமார் 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. குறித்த 3 கோடி ரூபாயில் 1,37,00,000 ரூபாய்க்கும் அதிகமான தொகை மேற்படிப்படியில் வழங்கப்பட்ட போதிலும் குறித்து அந்த தொகை வசூலிக்கப்படவில்லை என தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவரை கம்பஹா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவில் விசாரிக்கப்பட்ட நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
தோஹாவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த விமானம் ஒன்றில் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் சிலர் உள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து குறித்த விமானம் விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. 245 பயணிகளுடன் தோஹாவிலிருந்து காலை 8:27க்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த விமானம் தொடர்பிலேயே இந்த தகவல் வழங்கப்பட்டது. அதன்படி குறித்த விமானத்திற்குள் நால்வர் வெடிப்பு சம்பவம் ஒன்றை நிகழ்த்த தயாராக உள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் உத்தியோகபூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு செய்தியொன்று கிடைத்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் விமான நிலைய அதிகாரிகள் குறித்த விமானியிடம் வினவிய போது விமானத்தினுள் அத்தகைய பாதுகாப்பற்ற நிலைமை எதுவும் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விமானம் தரையிறக்கப்பட்ட பின்னர் அது பாதுகாப்பு முனையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் வெளியேற்றப்பட்ட பின்னர் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரால் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது விமானத்திற்குள் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் எதுவும் கண்டெடுக்கப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர். கடந்த 26ஆம் தேதி கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் குண்டிருப்பதாக கிடைத்த தகவலை போன்றே இதுவும் ஒரு போலியான தகவல் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் 2 மின்னஞ்சல்களும் வெளிநாடொன்றிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளமை காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் நாடாளுமன்றம் செல்லும் எண்ணம் இல்லை எனவும் இதுபற்றி அவர் என்னிடம் கூறியுள்ளார் என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். நாட்டிற்கு அவரின் சேவை தேவையெனில் நாட்டுக்காக அவர் நாடாளுமன்றம் வருவார் என்றும் ராஜித குறிப்பிட்டார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாடாளுமன்றத்திற்கு வருவதில் தனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று என்னிடம் ரணில் கூறியுள்ளார். அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறினார். தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும் என்று அவர் என்னிடம் தெரிவித்தார். ஜனாதிபதியை பதவியை அடைந்து விட்டேன். நான் இனி எந்த பதவிகளையும் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டுக்கு நான் தேவைப்பட்டால் நான் வந்து கடந்த முறை போல் உதவுவேன் என்றும் அவர் என்னிடம் கூறியுள்ளார். நாங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் ரணில் மீது மிகுந்த அனுதாபம் கொண்டுள்ளனர் என்று கூறுகின்றார். அவர் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று அவர்கள் கூறுகின்றனர். அவர் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு சிறந்த சூழ்நிலை இருந்திருக்கும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற கதைகள் எல்லா இடங்களிலும் காணப்படுகின்றன. 2 அல்லது 3 இடங்களில் அல்ல, பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளிலிருந்து தகவல்களை கண்டேன். அவையனைத்திலும் அந்த விடயம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் ஊடக அடக்குமுறை இடம்பெறுகிறது என்றும் ராஜித குற்றம் சாட்டினார்.
நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் உட்பட நால்வர் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பெண்ணொருவர் ஐஸ் போதைப் பொருளுடன், 2 பேர் போதை மாத்திரைகளுடன், ஒருவர் மாவா போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை நடத்தும் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை சர்வதேச அளவில் ஊக்குவிக்கும் நோக்கில் அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகளிடம் வசூலிக்கப்படும் விமான நிலைய புறப்பாட்டு வரியை முழுமையாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி பயணிகளிடம் இதுவரை வசூலிக்கப்பட்டு வந்த 60 அமெரிக்க டாலர் வரி இனி அறவிடப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வரி நீக்க நடவடிக்கை இன்று முதல் 2026 ஜூன் 26ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்தள விமான நிலையத்திற்கு சர்வதேச விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்கும் அங்கிருந்து பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் குறித்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உலகின் பல நாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் விமான நிறுவனங்கள் மத்தள விமான நிலையத்தை ஒரு பிரதான போக்குவரத்து மையமாக பயன்படுத்துவதை ஊக்குவிப்பதே இதன் பிரதான இலக்காகும். தற்போது இந்த விமான நிலையம் குறைந்த அளவிலான விமான செயற்பாடுகளையே கொண்டுள்ள நிலையில் புதிய அரசாங்கத்தின் இந்த வரிச்சலுகை அதன் பொருளாதார ரீதியான மீட்சிக்கு உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் வெற்றிகரமான பலன்களை பெற வேண்டுமானால் அது குறித்து அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும் என அதிபர் திரு சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுன்கொடுவ தெரிவித்துள்ளார். அவ்வாறான கலந்துரையாடல்களை முன்னெடுக்காமல் ஜனவரி 5ஆம் தேதி முதல் பிற்பகல் 2 மணி வரை பாடசாலைகளை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதன்படி ஜனவரி 5ஆம் தேதிக்கு முன்னர் இதற்கு தெளிவான பதிலொன்றை வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் கலந்துரையாடுவதன் மூலம் நாட்டின் கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த முடியாது. கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள் காணப்படுகின்றன. அவற்றை பின்பற்றாமல் இறுதியில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை முதலில் செய்ய முயற்சிப்பதால் இதனை வெற்றி கொள்ள முடியாது. குறிப்பாக பாடசாலைகளை பிற்பகல் 2 மணி வரை நடத்துவதும் பாடவெளிகளை 50 நிமிடங்கள் வரை நீடிப்பதும் தோல்வியடைந்துள்ளது. அதனை உடனடியாக மீளப்பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனவரி 5ஆம் தேதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டதும் 6ஆம் தரத்திற்கும் ஜனவரி மாத இறுதியில் 1ஆம் தரத்தில் சேர்க்கப்படும் மாணவர்களுக்கும் கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இருந்தபோதிலும் தற்போது அது பாரிய சிக்கலாக மாறியுள்ளது. ஏனைய தரங்களுக்கான பாடசாலை நேர அட்டவணைகளை தயாரிக்குமாறு கூறப்பட்டாலும் அது இதுவரை 4 முறை சுற்றறிக்கைகள் மூலம் மாற்றப்பட்டுள்ளது.
அந்த காலப்பகுதியில் பாடசாலை நேர அட்டவணைகள் அங்கீகரிக்கப்பட்டிருந்த போதிலும் இந்த ஆண்டு அதற்கான அனுமதியை பெறுவதற்கு கல்வி அமைச்சு தேவையான ஒத்துழைப்பை வழங்கவில்லை. இது அதிபர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பிரச்சினையாக மாறியுள்ளதோடு நேர அட்டவணைகளை அங்கீகரிப்பதற்கான அறிவுறுத்தல்கள் வலய மற்றும் கோட்ட கல்வி அலுவலகங்களுக்கு வழங்கப்படவில்லை. 40 நிமிட பாடவேளைகளுக்காக தயாரிக்கப்பட்ட பாடத்திட்டத்தை 50 நிமிட பாடவேளைகளுக்கு அமைய முன்னெடுப்பது சிக்கலானது. அதனை எவ்வாறு செய்வதென்பது குறித்து கல்வி அமைச்சு இதுவரை எவ்வித அறிவுறுத்தலையும் வழங்கவில்லை. மேலும் சீர்திருத்தங்கள் தொடர்பான எந்தவொரு தொகுப்புகளும் இதுவரை எந்த பாடசாலைக்கும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஜனவரி 5ஆம் தேதி பாடசாலைகளை ஆரம்பித்து கற்பித்தல் நடவடிக்கைகளை எவ்வாறு முன்னெடுப்பதென்பதில் பெரும் கேள்விக்குறி நிலவுகின்றது என அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் தொடர்பான 2 வழக்குகள் தொடர்பில் விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்மொழிந்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே தனது மனைவியின் முனைவர் பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரிட்டன் சென்றபோது அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் மற்றும் தேசபந்து தென்னகோன் தொடர்பட்ட வெலிகம W15 hotel துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஆகியவை அவர் குறிப்பிட்ட 2 வழக்குகளாகும். சட்டம் அதிபர் பரிந்த ரணசிங்க மற்றும் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். விக்ரமசிங்க மற்றும் தென்னகோன் வகித்த பதவிகளை கருத்தில் கொண்டு வழக்குகளை விசாரிக்க தனியமர்வை நியமிக்க மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் பரிந்துரைத்திருந்தார். இந்த 2 சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் இன்னும் நிறைவடையவில்லை எனவும் விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் இந்த முன்மொழிவு தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார். வெலிகம W15 ஹோட்டலில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது முடிவடைந்து விட்டதால் விசாரணையை மேற்பார்வையிடும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜொஹான் அபேவிக்ரமவுக்கு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பான விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பிலும் குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ரணிலின் இங்கிலாந்து பயணம் தொடர்பில் விசாரிக்க சென்ற குற்ற புலனாய்வு குழு நடத்திய விசாரணை தொடர்பான அறிக்கைகள் கிடைக்கும் வரை இந்த விவகாரம் தொடர்பில் தீர்மானிப்பது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.